ஒரு விலங்கோட உருவம் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்து காட்டும். கண்ணை மூடும் போது உங்கள் கர்மா எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்குங்கிறத அப்படி ஒரு ஒரு ஃப்ரேம் அப்படி கண்ணை மூடி கண்ணை திறக்கும் போது காமிச்சிட்டு போயிடும்.
ம்.
சில பேருக்கு பயமுறுத்துகிற மாதிரி சில படங்கள்லாம் வரும்.
ஆமா. வர்றது உண்டு.
ஒரு பாம்பு சீறிட்டு நிற்கிற மாதிரி ஒரு படம் வரும்.
ம்.
அப்படின்னா என்னென்னா, ஏதோ ஒரு ஆபத்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கிது, கொஞ்சம் கவனம், நம்ம போயிட்டுருக்க விஷயத்தில் கொஞ்சம் கவனம். கனவுங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. நம்ம ஆள் மனசில் என்ன ரெக்கார்ட் ஆகுதோ அதை அப்படியே பிரதிபலிச்சு காட்டுறது தான் கனவு. இப்போ நல்லா பாருங்கள், கனவு என்ன எதை வெளிப்படுத்தும் இல்லை எதை வெளியேற்றும்னா, உங்களுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவாக இருக்கிற எல்லா விஷயத்தையும் கனவு மூலமாக தான் வெளியேற்றும். இல்லை என்ன கர்மா வெளியேறணும்னு நினைக்குதோ, இப்போ உடம்புல இருந்து வேர்வை வெளியேறுது இல்லையா, அந்த மாதிரி உடம்புல இருந்து இல்லை உங்களோட கர்மாலேருந்து நெகட்டிவ் வெளியேறும் போது அது கனவு வழியாக தான் வெளியேறும்.
ம்.
கண்ணை மூடினோடனே ஒரு பாம்போட உருவம் உங்கள் கண்ணுக்கு தெரியுதுன்னு வச்சுக்குவோம். ஒரு பிரச்சனை உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நிற்கிது, அந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்கன்றதை பார்த்துக்குங்கன்ற ஒரு அலர்ட்டு தான் அது.
ம்.
நீங்கள் எதை நினச்சிட்டு இருக்கீங்களோ அதை கொஞ்சம் மாற்றி நடக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது உங்கள் கண்ணுக்கு முன்னாடி. இதெல்லாம் என்னென்னா நம்ம கர்மாவை படம் போட்டு காட்டுறது தான் வேலை. நம்ம என்ன பண்ணுறோன்னா பெரும்பாலும் இதெல்லாம் கவனிக்கிறது இல்லை. நம்ம பாட்டு கடந்து கடந்து அடுத்தடுத்த இதுக்கு போயிடுறோம். இப்போ ஒரு யானையோட உருவம் தெரியுதுன்னு வச்சுக்குவோம். இந்த மாதிரி ஒரு கண்ணை மூடும் போது நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக நிறைய க்ரோ ஆகிட்டு இருக்கீங்க, அது ஒரு பாசிட்டிவான சிக்னல். ஒரு யானையோட உருவம் ஒரு பாசிட்டிவான சிக்னலை தான் நமக்கு காட்டுது.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சரி, இப்ப வந்துட்டு அ நேயர்கள் நெறைய பேர் வந்து இந்த ஒரு விஷயத்த கொஸ்டினா வந்து பதிவு பண்ணியிருக்காங்க சார். என்ன அப்படின்னா, நாங்க வந்து கண்ண ஜஸ்ட் மூடும்போது, நாங்க வந்து எங்கேயாவது ட்ராவல்ல இருக்கும்போது இருக்கலாம், இல்ல வந்து வீட்ல இருக்கும்போது இருக்கலாம். கண்ண மூடும்போது ஏதோ ஒரு விலங்கோடைய இமேஜ் வந்து அப்படி கிராஸ் ஆகி போகுது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஈவன் எனக்குமே அந்த மாதிரியான ஃபீலிங்ஸ்லாம் ஆயிருக்கு. நம்ம கண்ண மூடும்பொழுது ஒரு பூனைக்குட்டி கிராஸ் ஆகுற மாதிரியும், ஒரு யானை நடந்து போற மாதிரியும், திரும்பி திரும்பி ரிப்பீட்டடா அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம மைண்ட்ல போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி போறதுக்கு ஏதாவது பலன்கள் இருக்குமா? இல்ல அது ஏதாவது சொல்ல நினைக்குதா? இல்ல அது வெறுமனே நம்ம சும்மா இமேஜின் பண்றது தானா? அப்படின்ற குழப்பம் நெறைய பேருக்கு இருக்கும் சார். ஸோ அந்த மாதிரி நம்ம கண்ண மூடும்போது ஒரு விலங்கினுடைய உருவப்படம் வந்து போச்சுன்னா, அதுக்கு என்ன பலன் சார்?
நீங்கள் பொதுவாக ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு விலங்கு இருக்குது.
ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ வந்து மூலம் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அங்கே வந்து அங்கே ஒரு விலங்கு இருக்கும், ஒரு பெண் நாய் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு விலங்கு பின்னாடி ட்ராவல் ஆகும். இது என்ன செய்யும் அப்படின்னா, நீங்கள் யாருங்கிறத படம் போட்டு காட்டும். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றதை படம் போட்டு காட்டும். ஒன்று, அது மூவிங் ஆப்ஜெக்டாக இருக்கிறத விட, அதாவது ஒரு ஒரு மூவிங் மோஷனில் இருக்கிறத விட பொதுவாக கண்ணை அப்படி க்ளோஸ் பண்ணி பார்க்குறீங்க, கண்ணை மூடி பார்க்குறீங்கன்னா அந்த இடத்துல ஒரு விலங்கோட உருவம் தெரியுது அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணம், இப்போ ஒரு நாயோட உருவமே தெரியுதுன்னு வச்சுக்கிருவோம். அந்த இடத்துல ஒரு பைரவரோட உருவம் தெரியுதுன்னா அது என்ன சொல்ல வருது அந்த கண்ணை மூடிட்டு திறக்கும் போது? நீங்கள் ரொம்ப விசுவாசமாக உங்கள் தொழிலில் இருக்கீங்க, இல்லை யார்கிட்டயோ இல்லை எந்தாவது ஒரு உறவில் நீங்கள் விசுவாசமாக இருக்கீங்க, நீங்கள் இந்த விசுவாசமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுங்கிறது தான். அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு உருவம், ஒரு விலங்கோட உருவம் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்து காட்டும். கண்ணை மூடும் போது உங்கள் கர்மா எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்குங்கிறத அப்படி ஒரு ஒரு ஃப்ரேம் அப்படி கண்ணை மூடி கண்ணை திறக்கும் போது காமிச்சிட்டு போயிடும்.
ம்.
சில பேருக்கு பயமுறுத்துகிற மாதிரி சில படங்கள்லாம் வரும்.
ஆமா. வர்றது உண்டு.
ஒரு பாம்பு சீறிட்டு நிற்கிற மாதிரி ஒரு படம் வரும்.
ம்.
அப்படின்னா என்னென்னா, ஏதோ ஒரு ஆபத்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கிது, கொஞ்சம் கவனம், நம்ம போயிட்டுருக்க விஷயத்தில் கொஞ்சம் கவனம். இதெல்லாம் என்னென்னா செல்ஃபாக நம்ம பிரசனம் பார்த்துக்கிற மாதிரி. நம்ம என்ன பிரச்சனைன்னா நம்ம எல்லாத்தையும் பண்ணுவோம், இது கனவு ஒன்றும் இல்லை. நம்ம பெருசாக எங்கே முக்கியத்துவம் கொடுக்குறோன்னா கனவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
உண்ம சார்.
கனவுங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. நம்ம ஆள் மனசில் என்ன ரெக்கார்ட் ஆகுதோ அதை அப்படியே பிரதிபலிச்சு காட்டுறது தான் கனவு. இப்போ நல்லா பாருங்கள், கனவு என்ன எதை வெளிப்படுத்தும் இல்லை எதை வெளியேற்றும்னா, உங்களுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவாக இருக்கிற எல்லா விஷயத்தையும் கனவு மூலமாக தான் வெளியேற்றும். அந்த வெளியேற்றும் போது சில விஷயம் நிஜத்துலேயும் நடக்கும். நம்ம என்ன நம்ப ஆரம்பிச்சிட்டோம்னா கனவுல வர்றது நிஜத்தில் நடக்குதுன்னு. ஆக்சுவலாக உண்மையில அது இல்லை. உள்ளே என்ன நெகட்டிவாக நமக்கு ரெக்கார்ட் ஆயிருக்கும், இல்லை என்ன கர்மா வெளியேறணும்னு நினைக்குதோ. இப்போ உடம்புல இருந்து வேர்வை வெளியேறுது இல்லையா, அந்த மாதிரி உடம்புல இருந்து இல்லை உங்களோட கர்மாலேருந்து நெகட்டிவ் வெளியேறும் போது அது கனவு வழியாக தான் வெளியேறும். அதை தான் நமக்கு கனவாக தெரியுது, இல்லை கனவாக ஒரு ஃப்ரேம்ஸாக போகுது. நம்ம அதை பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி வந்துருச்சு, எனக்கு இந்த மாதிரி உருவம் வருது, நம்ம அதை பார்த்து பயந்துக்கிறோம். உண்மையிலேயே கனவு க நீங்கள் நிறைய கனவுகள் உங்களுக்கு வருதுன்னா உள்ளே இருக்க நெகட்டிவ் வெளில போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். உள்ளே இருக்க கர்மா, அந்த நெகட்டிவான கர்மா வெளியே உங்களை விட்டு வெளில போயிட்டு இருக்கு. அது திருப்பி நிஜத்தில் நடக்கும். கொஞ்ச நாள் கழித்து சில பேருக்கு ஒன்று அதே ஃபார்மேட்டில் நடக்கும், என்ன கனவுல பார்த்தீங்களோ அதே மாதிரி நடக்கும், இல்லை வேற ஒரு ஃபார்மேட்டில் நடந்து உங்களை அந்த பிரச்சனையிலேருந்து வெளியேற்றி விட்டுரும். அது வேற ஒரு கட்டத்துக்கு போயிடும், இல்லை அந்த எபிசோடை முடிச்சு விட்டுரும்.
ம்.
சரி, இங்கேயே வருவோம். ஒரு பாம்பு வந்து உங்கள் கனவுல வருது, கனவுல கண்ணை மூடினா ஒரு இமேஜின் கூட கிடையாது.
நம்ம கண்ண மூடும்போது இமேஜின்ல.
நீங்கள் கண்ணை மூடினோடனே ஒரு பாம்போட உருவம் உங்கள் கண்ணுக்கு தெரியுதுன்னு வச்சுக்கிருவோம்.
ம்.
ஒரு பிரச்சனை உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நிற்கிது, அந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்கன்றதை பார்த்துக்குங்கன்ற ஒரு அலர்ட்டு தான் அது.
ம்.
நீங்கள் எதை நினச்சிட்டு இருக்கீங்களோ அதை கொஞ்சம் மாற்றி நடக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது உங்கள் கண்ணுக்கு முன்னாடி. கொஞ்சம் ப பார்த்து தெளிவாக இருங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு கண்ணை மூடிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பேசிட்டு திருப்பி கண்ணை திறப்பாங்க. அவங்களுக்கு இது இயல்பாக நடக்கும்.
ம்.
அவங்கள தாண்டி பேசிக்கிட்டே இருக்கும்போது கண்ணை கொஞ்ச நேரம் மூடுவாங்க, திருப்பி ஓப்பன் பண்ணி நேராக கண்ணுக்கு நேராக பார்த்து பார்த்து பேச மாட்டாங்க. அந்த மாதிரி நபர்கள் எல்லாத்துக்கும் பேசுகிற எதிர் நபர் சரியான ஒரு கண்ணோட்டத்தில் தான் பேசுகிறாரா இல்லையா அப்படிங்கிறத கண்ணை மூடி பார்ப்பார். ஒன்று.
சில பேருக்கு நல்ல டீப்பாக மெடிடேஷன் பண்ணுறவங்களுக்கு தேர்ட் ஐ ஓப்பனில் இருக்கும், இல்லை பீனியல் கிளாண்ட் ஓப்பனில் இருக்கும். அவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி கண்ணை ஒரு செகண்ட் மூணுனா எதிர்த்தாப்புல வந்தவர் உண்மையை பேசுகிறாரா பொய் பேசுகிறாரா, அவர் நம்மளை கவுக்கிறதுக்காக பேசுகிறாரா இல்லை நிஜத்துக்கு தான் பேசுகிறாராங்கிறத அப்படி கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே அந்த ஃப்ரேம் அவருக்கு ஓடிடும். அந்த இடத்துல என்ன படம் வருதோ அதை வச்சு கண்டுபிடிச்சிடுவார், ஓகே இதுக்கு தான் அவர் பேசுகிறாரு அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் என்னென்னா நம்ம கர்மாவை படம் போட்டு காட்டுறதான் வேலை. நம்ம என்ன பண்ணுறோன்னா பெரும்பாலும் இதெல்லாம் கவனிக்கிறது இல்லை, நம்ம பாட்டு கடந்து கடந்து அடுத்தடுத்த இதுக்கு போயிடுறோம். இப்போ ஒரு யானையோட உருவம் தெரியுதுன்னு வச்சுக்குவோம். இந்த மாதிரி ஒரு கண்ணை மூடும் போது நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக நிறைய க்ரோ ஆகிட்டு இருக்கீங்க, அது ஒரு பாசிட்டிவான சிக்னல். ஒரு யானையோட உருவம் ஒரு பாசிட்டிவான சிக்னலை தான் நம்ம காட்டுது. அப்போ இன்னும் நீங்கள் நல்லா மேம்படுத்திக்கணும், அந்த ஸ்பிரிச்சுவல் க்ரோத்தில் நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும். சர்ப்பம் வரதும் ஒரு ஸ்பிரிச்சுவல் க்ரோத்து தான்.
ம்.
ஸ்பிரிச்சுவலை நீங்கள் தொடலைன்னா சர்ப்பம் உங்ககிட்ட வராது, உங்கள் பக்கத்தில் கூட வராது.
ஆனா சார், நீங்க முன்னாடி சொல்லும்பொழுது வந்து அத வரக்கூடிய கெட்டதையோ, இல்ல ஆபத்தையோ வந்து பிரச்சனைக்கு உரியதாக காட்டுற மாதிரி இல்ல சொல்லியிருந்தீங்க.
ஸ்பிரிச்சுவலாகவும் காட்டும், பிரச்சனையும் காட்டும்.
ம். இல்ல எந்த மாதிரி சிம்பிள்ல இப்போ ஒரு வேள வந்து ஒரு பாம்ப வந்து அது சரவுண்டிங்ல வந்து ஒரு கோவில்ல இருக்கிற மாரி எழுந்து நிக்குது அப்படின்னா, அது பாசிட்டிவிட்டியாவும், இல்ல வந்து கொத்துற மாதிரி வந்ததுன்னா நெகட்டிவிட்டி அந்த மாதிரி நம்ம பிரிக்க முடியுமா சார்?
ஒரு செகண்ட் நம்ம கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே இவ்வளோ பெரிய படம்லாம் ஓடாது.
வராது.
அது ஒரு சர்ப்பம்னு காட்டுச்சு அப்படின்னாலே ரெண்டு விதமாகவும் காட்டும்.
ம்.
ஒன்று ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி நம்ம கூடவே இருக்குங்கிறத நம்ம கூட காட்டும். இன்னொன்று சில விஷயம் ஆபத்தாக இருக்குது, அதையும் கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிற அலர்ட் மெசேஜிங் காட்டும்.
ம்.
எப்பயுமே சர்ப்பம் அவ்வளோ சீக்கிரத்தில் யார் கண்ணிலையும் படவும் படாது. நான் எல்லாரும் பார்த்தேன்னு சொல்ல முடியாது. தன்னோட லைஃப் டைமில் எல்லாரும் நான் வந்து பாம்பை பார்த்துட்டேன், சர்ப்பத்தை பார்த்தேன் அப்படின்னு சொல்ல முடியாது. சில பேர் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். சில பேர் இந்த ஓடுது ஓடுதுன்பாங்க, யார் கண்ணுக்கு தெரியாது.
ம். ம்.
அப்போது யாருக்கு அந்த அலர்ட் மெசேஜ் கொடுக்கணுமோ அவங்களுக்கு தான் கொடுக்க போகுது. இப்படி ஒவ்வொரு விலங்கும் என்ன நம்ம கண்ணை மூடி கண்ணை திறக்கும் போது, சரி நம்ம ஒரு நம்மளோட நேரம் கொஞ்சம் மோசமாக இருக்குல்ல, நம்ம கர்மா கொஞ்சம் அந்த மாதிரி நம்மளை போட்டு ரொம்ப புஷ் பண்ணுது அப்படின்னா அந்த நேரத்துக்கு தான் இந்த மாதிரி அலர்ட் மெசேஜ்லாம் வரும். முடிச்சதுக்கப்புறம் சில பாசிட்டிவ் சிக்னேச்சர்ஸும் வரும். சில பேருக்கு இப்படி கண்ணை மூடி கண்ணை திறந்தா அங்கே சாய்பாபா படம் கூட தெரியலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி அவங்க யாரை ரொம்ப டீப்பாக விரும்புகிறாங்களோ, பிரார்த்தனை பண்ணுறாங்களோ அந்த மாதிரி ஃப்ரேம்ஸ் கூட வரும். அப்போ நல்ல நேரம் போகும்போது இல்லைன்னா நல்லதாக சில விஷயங்கள் நம்ம கர்மா நல்லா கூட்டிகிட்டு போகும்போது நல்ல ஃப்ரேம்ஸும் ரன் ஆகும்.
ம்.
நமக்கு ஏதாவது ஒரு அலர்ட் மெசேஜ் வேணும், இல்லைன்னா நம்மளை எதுலையாவது ஒரு விஷயத்துலேருந்து பாதுகாக்கணும் அப்படின்னா அப்படி கண்ணை மூடி கண்ணை திறக்கும் போது அந்த ஃப்ரேமில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விலங்கோட மெசேஜும் நமக்கு வரும்.
ம்.
ஸோ நம்ம பெரும்பாலும் இதை கவனிச்சுக்கிட்டாலே போதும்.
ஆ. சரி, இப்ப நீங்க சொல்ற மாதிரி வந்து உயிருள்ள பிராணிகளுக்கு தான் இது வந்து இந்த பலன் அப்படின்றது பொருந்துமா? இல்ல வந்து ஒருத்தவங்க வீட பத்தியோ, ஒரு கார பத்தியோ, இல்ல ஒரு காரோட பிக்சரோ ஏதோ ஒண்ணு வருது அப்படின்னா, அதுக்குமே வந்து பலன் அப்படின்றது உண்டா சார்?
எப்பயுமே உயிருள்ள பொருளுக்கு பலம் அதிகம்.
ம்.
உயிரற்ற பொருள், இப்போ ஒரு வீடு வருது, ஒரு வாகனம் வருது அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் யூஸ், அதாவது உங்களோட பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில உபகரணமோ இல்லை பொருட்களாகவும் இருக்கலாம்.
ம்.
அப்படின்னா ஏதோ ஒன்று உங்களை அதை நோக்கி டிரைவ் பண்ணி கூட்டிகிட்டு போக போகுதுன்னு அர்த்தம். சில பேர் படுத்து கண்ணை முன்னால அவங்களுக்கு என்ன வேணுமோ என்ன தேவையோ அது ஒரு ஃப்ரேம் மாதிரி வந்து நிற்கும். இதுதான் அவங்களுக்கு அடுத்து வேணும், இதுதான் அவங்களுக்கு அடுத்து செய்ய போகிறோம், இதுதான் நடக்க போகுது அப்படின்னு. என்கிட்ட அப்படி ஒரு நபர் சொன்னார், சார் நான் கண்ணை மூடிட்டு உட்காந்தாலே எனக்கு ஏதாவது ஒரு வீட்டோட படம் தெரியுது, இல்லைன்னா ஏதாவது ஒரு வீடு குறிப்பிட்டு இப்படி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு டிசைன் உள்ள ஒரு வீடு எனக்கு தெரியுது. கடைசியில் அவர் அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு குடி போயிட்டாரு. அது வாடகை வீடோ இல்லை ஒரு சொந்த வீடாவோ வாங்கிட்டு போயிட்டாரு. இதெல்லாம் என்னென்னா நெக்ஸ்ட் ஈவெண்ட் இதுதான், இதை நோக்கி தான் உங்களை கூட்டிகிட்டு போக போகுதுங்கிறதுக்கு ஒரு முன்னறிவிப்பு தான். எது வேணுமோ அதை கொண்டு வந்து உங்கள் கண்ணுக்கு முன்னாடி ஒரு படமாக போட்டு காட்டும்.
ம்.
ஸோ உயிரற்ற பொருளுக்கு எப்பவுமே பலம் குறைவு, உயிர் உள்ள பொருளுக்கு பலம் அதிகம். ஆனால் எதுவுமே காரணம் காரியம் இல்லாமல் உங்கள் கண்ணு முன்னாடி வரப்போகிறது இல்லை.
ம். இப்போ ஒவ்வொரு விலங்குகளுக்கும் ஒரு பலன் சொல்லிங்க சார். இப்போ ஆந்தை நம்மளுடைய கனவுல, அதாவது நம்மளுடைய கண்ணு மூடும் பொழுது வருது அப்படின்னா, அதுக்கு என்ன மாதிரியான பலன் உண்டு சார்?
இப்போது நீங்கள் நல்லா டீப்பாக மெடிடேட் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு மெடிடேட்டிவ் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா, திடீர்னு நீங்கள் கண்ணை மூடி கண்ணை திறக்கும் போது உங்களுக்கு ஒரு ஆந்தை படம் நல்லா கிளியராக தெரியுது, கிளியர் பிக்சராக தெரியுது அப்படின்னா நீங்கள் பணத்தை தேடி ஓடிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த பணம் இந்த மாதிரி ஒரு வடிவத்தில் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போகுதுன்னு அர்த்தம். அப்படின்னா என்னென்னா, இன்னும் நீங்கள் வரணும், இன்னும் முன்னேறி வரணும், நீங்கள் போகிற பாதை சரிதான், கண்ணுக்கு முன்னாடி இருக்குது, இன்னும் அடையிறதுக்கான காலகட்டம் இன்னும் இருக்குது, இன்னும் வரணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஆந்தை படம் அவ்வளோ லேஸில் யாரும் ஆந்தையை நேர்லையும் பார்க்க முடியாது. அப்படியான இந்த மாதிரி கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே ஒரு ஃப்ரேமில் அப்படிலாம் வந்துடாது. குறிப்பாக பஞ்சபட்சியில் யாருக்கு ஆந்தை பட்சி இருக்கோ அவங்களுக்கு அடிக்கடி இந்த ஃப்ரேம் வந்துட்டு போகும். அவங்களோட சம்பாதிக்கும் காலத்தில் இந்த வேலை வந்துட்டு போகும். சில பேருக்கு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த ஃப்ரேம் வந்துட்டு போகும்.
ம்.
இதெல்லாம் என்னென்னா பெரும்பாலும் நம்ம இதுக்கெல்லாம் பெருசாக நம்ம முக்கியத்துவம் கொடுக்காததுனால எத்தனை பேர் வீட்டில் ஆந்தை படம் வச்சுருக்கோம் இல்லை நம்ம பார்க்குறோம்.
சார், நிறைய பேர் வீடுகள்ல வந்து ஆந்தை அப்படின்றதே வந்து பேர் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது நெகட்டிவ்னு சொல்லுவாங்க. ஆந்தை விந்து வீட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா அந்த வீடு வந்து சரியில்லாம போயிடும் அப்படின்ற மாதிரி நிறைய நெகட்டிவா தான் அந்த ஆந்தையை போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க சார் இன்னைக்கு வரைக்கும்.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெற்கில் தான் இப்படியான ஒரு அமைப்பு. நீங்கள் வடக்கை நோக்கி போக போக இந்தியாவில், வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆந்தையை வீட்டுக்கு வீடு எல்லாருமே வந்து மகாலட்சுமி வாகனமாக பார்க்குறாங்க.
ம்.
அப்போ வீட்டுக்கு வீடு அதை வந்து அந்த படங்கள் இருக்கும், கும்பிடுவாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்களில் நீர் பகுதி எங்கெல்லாம் இருக்கும் நிச்சயமாக அந்த இடத்துல ஆந்தை இருக்கும்.
ம்.
அதனால் அந்த படத்தை பார்க்குறதையோ இல்லை வந்து நம்ம நம்ம வந்து அதை தினசரி பார்க்குறதுனால ஒன்றும் தவறு கிடையாது. சில பேருக்கு அந்த மாதிரி ஃப்ரேம் வந்துட்டு போகும். வந்தது அப்படின்னா அடுத்து அவங்க பணத்தை நோக்கி போக போகிறாங்கன்னு அர்த்தம்.
ம். Okay sir. அதே மாதிரி மயில் தோகை விரிச்சு ஆடுற மாதிரியான ஒரு ஃபிளாஷ் லைட் மாதிரி போச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பலன் சார்?
சரி, இப்படி இவ்வளோ த்ரீ டி ஆப்ஜெக்டாக வருது, அது வந்து ஒரு ஆக்ஷனில் இருக்குது அப்படின்னா உங்களோட மகிழ்ச்சி இல்லைன்னா நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக நல்லா க்ரோ ஆகிட்டு இருக்கீங்க, உங்கள் மனம் நல்ல உள்ளூர குளிர்ந்துருக்கு, அது நல்ல ஆகாயத்தோடு சேர்ந்து போய்கிட்டு இருக்குங்கிறத அர்த்தம்.
<laughs> ம்.
உங்களால் அந்த பஞ்சபூதத்தில் நீங்கள் உங்களால் காஸ்மிக் பவரை எடுக்க தொடங்கிட்டீங்க, காஸ்மிக் பவரை ரிசீவ் பண்ண தொடங்கிட்டீங்கன்றதுக்கு தான் அந்த மயிலோட உருவம் வரும். இல்லைன்னா வராது.
ம்.
யாருக்குமே அவ்வளோ சீக்கிரத்தில் கனவுல கூட வராது.
ஸோ எல்லாரும் உடனே மயில் வந்துருச்சுன்னா முருகனும் பின்னாடியே வந்துருவார் அப்படின்னு.
ஆமா. மயில் வந்ததுனாலே மயில நேர்ல பார்த்தா கூட முருகன் வந்து ஏதோ சொல்ல நினைக்கிறாரு, இல்ல முருகன் கூட இருக்கிறாருன்ற ஒரு உணர்வ வந்து நெறைய பேர் ஃபீல் பண்றது உண்டு இல்லையா சார்?
உங்களோட காஸ்மிக் எனர்ஜியோடு நீங்கள் கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிட்டிங்கன்றதுக்கு தான் மயில் வந்து ஃப்ரேமாக வரும், இல்லைன்னா வராது.
ம். Okay sir. Sir இப்போ வந்து அதே மாதிரி பஞ்சபக்ஷி கேட்கிறப்போ கோழிய மட்டும் ஏன் விடுவானே அப்படின்ட்டு, கோழி நம்மளுடைய ஃபிளாஷ் லைட் மாதிரி நம்ம கண்ணுல போயிட்டு வருது அப்படின்னா, அதுக்கு என்ன பலன் சார்?
நீங்கள் நிறைய ஆராய்ச்சிகளில் ரொம்ப ஈடுபட்டு இருக்கீங்க, உங்கள் ஆராய்ச்சியை இன்னும் மேம்படுத்துங்கன்னு அர்த்தம்.
ம்.
ரொம்ப ஆராய்ச்சியில் இருக்கீங்க, அந்த ஆராய்ச்சி சரியான ஆராய்ச்சியாக இருக்குது அப்படின்னா அது ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிற கோழியாக காட்டும். இல்லைன்னா அது ஒரு குப்பை கூளத்தில் இருக்குது, அந்த ஆராய்ச்சி நீங்கள் உங்களோடது வந்து ரொம்ப தப்பான ஒரு ரூட்டில் போயிட்டுருக்கு அப்படின்னா அதையும் படம் போட்டு காமிச்சிடும். இதுதான் இதோட வெளிப்பாடு தான் அடுத்து கனவாக வரும் சில பேருக்கு. பட் இதுலேயே சுதாரிச்சுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இல்லையே இது நம்ம போகிற ரூட்டு சரியில்லையே அப்படின்னு சுதாரிச்சுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
Okay sir. இப்ப வந்து சார் நம்ம வந்து பறவைகள் பத்தி நெறைய பேசிட்டோம் சார். சார் விலங்குகள்ல யானை பத்தி சொன்னீங்க சார். அதே மாதிரி சிங்கம் அப்படின்றத வந்து நெறைய பேர் வந்து இந்த கண்ண மூடும்போது இந்த சூர்யா படத்துல வர மாதிரி இல்ல நெறைய பேருக்கு வந்து தான் வந்து கோவப்படும் போதெல்லாம் நான் வந்து சிங்கம் மாதிரி கோவப்படுவேன் அப்படின்ற மாதிரி இமேஜினேஷனுக்குலாம் போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரி நெறைய பேருக்கு வந்து கண்ணுல வந்து கண்ண மூடும்பொழுது வர்றதும் உண்டு. சிங்கம் வந்ததுன்னா என்ன அர்த்தம் சார்?
நீங்கள் வீட்டையும் நீங்கள் செய்கிற வேலையும் கட்டி ஆள்றீங்கன்னு அர்த்தம்.
ம்.
அந்த ஆளுமை திறன் வந்துருச்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கு அதோட உருவம் வரும், இல்லைன்னா வரவே வராது. நீங்கள் என்ன தலையிலனாலும் வராது. அப்போது அந்த மாதிரியான உருவம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கும் அங்கே ஆளுமை செலுத்துறீங்க, உங்கள் வேலை இடத்துலையும் நீங்கள் ஆளுமை செலுத்துறீங்க. இதை குறிப்பாக எப்படி பிரித்து பார்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் எப்போல்லாம் எந்த இடத்துல இருக்கும்போது அந்த ஃப்ரேம்ஸ் அதிகமாக வந்துட்டு போகுதுன்னு பாருங்கள். அந்த இடத்துல நீங்கள் ரொம்ப ஆளுமையாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ வீட்டில் இருக்கும்போது நிறையா வந்துச்சுன்னா வீட்டில் ரொம்ப ஆளுமையாக இருக்கீங்க. இல்லை வெளியில் இருக்கும்போது அந்த படங்கள் நிறையா வந்துட்டு போச்சு, ஃப்ரேம்ஸ் வந்துட்டு போச்சுன்னா வெளி இடத்துல, நான் சொல்கிறது ஒரு வேலை இடத்துல நிற்கிறீங்க, அந்த இடத்துல இந்த மாதிரி வந்துச்சுன்னா அங்கே நிறையா ஆளுமை செலுத்திட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம்.
சரி, இப்ப நம்ம இந்த இத சொன்னதுக்கு பிறகு நெறைய பேருக்கு வந்து அவங்களுடைய கண்ண மூடும்பொழுது என்ன விலங்குகள் வருது, என்ன பறவைகள் வருது, அதுக்கான பலன்கள் என்னென்னவா இருக்கும் அப்படின்றது நம்ம சொன்னத தாண்டி நெறைய சந்தேகங்கள் வரும். அந்த சந்தேகங்கள் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள்ல அதுக்கான பதில் பார்க்கலாம். இந்த ஒரு பதிவு ரொம்ப புதுமையா இருந்தது. கண்டிப்பா பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.